வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு.
இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்கிற கதை தான் இந்த அமைதி மார்க்கத்தின் மத நல்லிணக்கமா இருக்கு. ஒரு சில ஊடகங்கள், பல ஊடக பொறுக்கிகள், பல யூடியூபர்ஸ்கள், பல அரசியல் கட்சி தலைவர்கள், இவங்க எல்லாருமே இந்த அமைதி மார்க்கத்தினருக்கு ஆதரவாகத்தான் நிக்கிறாங்க. திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலைன்னு வேற சொல்றாங்க. ஏன் முருகன் கோயிலும் சிக்கந்தர் தர்காவும் ஒரே இடத்துல இருக்கக்கூடாதா, இருந்தா என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில தற்குறிகள் அறிவுபூர்வமா கேள்வி கேட்கிறேன்னு லூசுத்தனமா கேள்வி கேட்கிறானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி ஒரு சில உண்மையாலேயே நடந்த வரலாற்று பதிவுகளை சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க. ஒண்ணு இல்லைங்க, இந்த காஷ்மீரை உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன். இவனுங்களுக்கு இருக்க இடம் கொடுத்ததுக்கு அப்புறமா அங்க பூர்வீ குடிகளா இருந்த பண்டிட்களுக்கு என்ன மாதிரியான ஆபத்துகள் வந்தது? ஆப்கானிஸ்தான்ல அமைதி மார்க்கத்தினருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அங்கிருந்து ஓடி வந்து இங்க இருக்கக்கூடியவர்கள் கிட்ட அப்போ அங்க இருந்த பூர்வ குடிகளான பண்டிட்கள் பாவம்ல ரொம்ப கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு இருக்க இடமும் கொடுத்தாங்க.
இருக்க இடம் கேட்டாங்க.
அப்புறம் என்னங்க நடந்துச்சு? வச வச வசன்னு குட்டிகளை பெத்து போட்டாங்க. மானாவாரியா இனப்பெருக்கம் பண்ணி இப்ப நாங்க தான் மெஜாரிட்டியா இருக்கோம், இது எங்களுடைய இடம்னு சொல்லி பண்டிட்டுகளை அவங்களுடைய சொந்த இடத்தை விட்டு அடிச்சு விரட்டினானுங்க. சொந்த நாட்டுல சொந்த இடத்தை விட்டு அகதிகளா திரிஞ்ச வேதனை எல்லாம் பண்டிட்கள் பட்ட கஷ்டத்தை பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும். காஷ்மீர் மாதிரியே இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய மைசூர்லயும் நடந்திருக்கு தெரியுங்களா? ஹைதர் அலி இருக்கா இல்லையா, அவனுடைய அப்பனுக்கு மைசூர் மகாராஜா இருக்க இடம் கொடுத்தாரு. பாவம்னு சொல்லி அவனுக்கு இருக்க இடம் கொடுத்தாரு. பதிலுக்கு அந்த மைசூர் மகாராஜாவுக்கு இவனுங்க என்ன பண்ணானுங்க? அவருடைய குடும்பத்தை அழிச்சு மைசூர் அரண்மனையை கைப்பற்றி இவனுங்களால என்னெல்லாம் அட்டகாசங்கள் அட்டூழிகள் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணானுங்க. இது மாதிரி 1008 வரலாற்று பதிவுகளை என்னால லைனா சொல்ல முடியும். ஆனா இங்க இருக்கக்கூடிய வரலாறுனா என்னன்னே தெரியாத பல தற்குறிகள், இனம் என பிரிந்தது போதும், மதம் என பிரிந்தது போதும், இவங்க எல்லாருமே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள், நாங்கெல்லாம் மாமா மச்சான்கள், எங்களை என்ன பிரிக்க பாக்குறியா, மத கலவரத்தை உண்டு பண்ண பாக்குறியா அப்படின்ற மாதிரிலாம் பேசி வருவானுங்க. இப்படி வந்தானுங்கன்னா அவனுங்க கிட்ட அவனுங்களுக்கு புரியுற மாதிரி இவனுங்களுடைய வரலாற்று பதிவுகள் என்னென்ன அப்படின்றத கொஞ்சம் காட்டுங்க. இப்போ திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்லி திருப்பரங்குன்ற மலையை ஆட்டைய போட பாக்குறாங்க, மத கலவரத்தை உண்டு பண்ண பாக்குறாங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்ற மலையை பாதுகாக்கணும்னு சொல்லி பல ஹிந்து அமைப்புகள் நாங்க அறப்போராட்டம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதற்கு தமிழக அரசு அனுமதி கொடுக்கவே இல்லை. மதுரையும் மதுரை சுற்றி இருக்கக்கூடிய பல இடங்கள்லயும் 144 போட்டிருக்காங்க. பிப்ரவரி 3, பிப்ரவரி 4 இந்த ரெண்டு நாளிலுமே அங்க 144 போட்டிருக்காங்க. நல்லா கேட்டுக்கோங்க, மதுரையில மட்டும்தான் 144 போட்டிருக்காங்க.
ஆனா தமிழகத்துல பல பாஜகவினரையும் பல ஹிந்து அமைப்பினரையும் கைது செஞ்சிருக்காங்க. பல இடங்கள்ல பல நிர்வாகிகளை வீட்டு சிறைப்படுத்தி இருக்காங்க. அந்த நேரத்துல பாஜகவினரும் ஹிந்து அமைப்பினரும் உயர் நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அப்போ உயர் நீதிமன்றம் பல சரமாரியான கேள்விகளை கேட்டு திராவிட மாடல் அரசுக்கு பல கொட்டுகளையும் கொட்டி இருக்காங்க. இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுற, தயவு செய்து பாருங்களேன். மதுரையில் மற்றொரு பாபர் மசூதி பிரச்சனை கூடாது அப்படின்னு சொல்றது யாரு? தமிழக அரசு. மதுரையில் 144 தடை உத்தரவை ரத்து செய்து போராட்டம் நடத்த அனுமதி கோரி ஹிந்து முன்னணி சார்பில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு. மற்றொரு பாபர் மசூதி பிரச்சனை ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காகவே போராட்டத்திற்கு அனுமதி மறுப்பு. திருப்பரங்குன்றம் கோவில் திருவிழா காலம் என்பதால் போராட்டத்திற்கு அனுமதி அளிக்கவில்லை அப்படின்ற மாதிரி தமிழக அரசு அவங்களுடைய தரப்பு வாதத்தை சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போது அனுமதி இல்லை என்றால் போராட்டத்திற்கு எப்போது அனுமதி அளிக்க உள்ளீர்கள்? திருப்பரங்குன்றம் மலையை பாதுகாக்க கோரி ஹிந்து முன்னணி நடத்தும் ஆர்ப்பாட்டத்திற்கு எப்போது அனுமதி அளிப்பீர்கள்? திருப்பரங்குன்றம் மலை பாதுகாப்பு போராட்டத்தில் கலந்து கொள்பவர்கள் மீது நடவடிக்கை என போலீசார் கூறியது ஏற்புடையது அல்ல. தமிழக அரசிடம் தகவல் பெற்று தெரிவிக்குமாறு கூறி வழக்கை ஒத்தி வைத்தது உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு. எனக்கு என்ன புரியலனா, நேஷனல் செக்யூரிட்டி விவகாரங்கள்ல ஒரு அரசு, எந்த அரசா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அரசு எப்படி செயல்படணும்? எந்த ஒரு சமரசமும் பண்ணாம தேசிய பாதுகாப்பு தான் முக்கியம்னு சொல்லி அதுக்கான நடவடிக்கைகள் தான் எடுத்திருக்கணும். ஆனா தமிழக அரசு அது மாதிரியான காரியங்கள் பண்றாங்களா? இல்ல. நாமளே தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். தமிழகத்துல தொடர்ந்து என்ஐஏ ரைடா நடத்திட்டு வராங்க. இந்த இடி ரைடை விட என்ஐஏ ரைடு தான் அதிகமா தமிழகத்துல நடந்திருக்கு. பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இருந்து பங்களாதேஷ் பயங்கரவாதிகள் இருக்கும் இங்க கைது செஞ்சிருக்காங்க. ISIS அமைப்புகள் கூட தொடர்புல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை கூட இங்க கைது செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் போதாதுன்னு கோவையில பயங்கரவாத தாக்குதலும் நடந்திருக்கு. அதன் பின்னணியில பல அமைதி மார்க்கத்தினர் இருக்காங்கன்னு சொல்லி என்ஐஏ பல அமைதி மார்க்கத்தினரை கைதும் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம இங்க பாருங்களேன், பாஜகவினரையும் ஹிந்து அமைப்பினரும் கைது செஞ்சிட்டு இருக்காங்க. வீட்டு சிறையில எல்லாம் வைக்கிறாங்க பாருங்களேன். தொடர் குற்ற சம்பவங்களை ஈடுபடுற ஞானசேகரன் மாதிரியான ஆட்களை ஃப்ரீயா விடுறாங்க. ஆனா நாங்க அறப்போராட்டம் பண்ண போறோம், எங்களுடைய கோவிலை பாதுகாக்க போறோம் சொல்லி அறப்போராட்டத்துக்காக போனாங்க பாத்தீங்களா சாமானிய மக்கள், அவங்கள கைது செய்யறாங்க. மதுரை நீதிமன்றத்துல நீங்க போராட்டம் பண்ணலாம், அறவழியில போராட்டம் பண்ணலாம் சொல்லிட்டு அவங்க அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறமா அனுமதி வந்த உடனேயே ஒரு சில மணி நேரங்களிலேயே அத்தனை ஹிந்துக்கள், எண்ணிலடங்கா ஹிந்துக்கள் திருப்பரங்குன்றம் மலைக்கு வந்துட்டாங்க. அங்க நடக்கிற போராட்டத்துல கலந்துக்கிறதுக்காக வந்துட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. கட்டுப்படுத்த முடியாத அளவு கூட்டம் அங்க வந்திருந்தது. இப்போ இந்த திருப்பரங்குன்றத்துல நடக்கிற இந்த பிரச்சனைக்கு யாரு பிள்ளையார் சுழி போட்டா? அமைதி மார்க்கத்தினர் தான். ஆட்ட பலி கொடுப்போம்னு கிளம்பி அங்க மத கலவரத்தை உண்டு பண்ண பார்த்த கோஷ்டி எந்த கோஷ்டி? அந்த கோஷ்டி தான்.
அதுக்கெல்லாம் ஆதரவு தர மாதிரி எம்பி நவாஸ்கனி அவர்கள் அங்க போயிருந்தாரு. சும்மா அங்க போயிருந்தா கூட பரவாயில்ல, வெறும் பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தா கூட பரவாயில்ல. ஆனா அங்க அவரு அசைவம் சாப்பிட்டு அந்த இடத்த அசுத்தம் பண்ணியிருக்காரு. போதா குறைக்கு அது எல்லாத்தையுமே போட்டோ எடுத்து அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டு இந்துக்களுடைய மனசை புண்படுத்தி இருக்காரு. இது மாதிரிலாம் பண்ணது யாருங்க? இது மாதிரிலாம் பிரச்சனை நடக்கிறதுக்கு முக்கியமான மூல காரணமா இருந்ததெல்லாம் யாருங்க? பிள்ளையார் சுழி போட்டது யாருங்க? இந்த பிரச்சனையுடைய ஆரம்பம் இப்படி இருக்கு. இதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ற வகையில ஹிந்து அமைப்பினர் நாங்க அறப்போராட்டம் பண்ண போறோம், எங்களுடைய திருப்பரங்குன்றம் மலையை நாங்க பாதுகாக்க போறோம்னு சொல்லி போராட்டம் பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த செய்தியெல்லாம் வெளியில வந்தது. பொதுமக்கள் அந்த ஒரு விஷயத்துக்கு பயங்கரமா சப்போர்ட்டும் பண்ணாங்க. ஐயோ, ஹிந்துக்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்றாங்க, ஹிந்து மக்கள் ஹிந்து உணர்வால ஒண்ணு சேர்றாங்கன்றத பார்த்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கிற ஊடகங்கள், ஊடகவாதிகள், பெரிய பெரிய யூடியூபர்ஸ்கள் இவங்க எல்லாருமே வச்சு ஏதோ ஹிந்து அமைப்பினர் தான் இது மாதிரிலாம் போராட்டம் பண்றாங்க, அவங்க மத கலவரத்தை உண்டு பண்ண பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஹிந்துக்களுக்கு எதிராக, ஹிந்து அமைப்பினருக்கு எதிராக ஒரு நெரட்டிவை செட் பண்ண பார்த்தாங்க. அவங்க எல்லாருமே ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க. இது 2025 டிஜிட்டல் யுகம். நீங்க சொல்லக்கூடிய பொய்யை மட்டும்தான் மக்கள் பார்க்க போறாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொய் மட்டும்தான் வெளியில வரப்போகுதுன்னு கிடையாது. எங்களை மாதிரியான ஆட்கள் பேசக்கூடிய உண்மையும் வெளியே வரும், அதையும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நாங்க பேசுறது, அந்த சோ கால்டு யூடியூபர்ஸ் பேசுறது, இது எல்லாத்தையுமே வச்சு மக்கள் டிசைட் பண்ணிட்டாங்க. யார் உண்மையா பேசுறா, யாரு பொய்ய பேசுறா, யாரு தவறான நேரட்டிவை செட் பண்றா, யாரு ப்ரொபகாண்டாவா செயல்படுறா அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. முக்கியமா அங்க இருக்கக்கூடிய அந்த லோக்கல் மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறமா என்னாச்சு, இவங்களுடைய டிராமா எல்லாமே நக்கிட்டு தான் போச்சு. மதுரையில இவங்க போட்ட இந்த 144 உத்தரவால மதுரையில மட்டும் காவலர்கள் சுமார் 3500 மேற்பட்டவர்கள் குவிக்கப்பட்டிருக்காங்க. ஏங்க, காவல்துறையினருக்கு வேற வேலையே இல்லைங்களா? தமிழகத்துல எவ்வளவு அசம்பாவிதங்கள் நடக்குது, எவ்வளவு சமூக விரோத செயல்கள் நடந்துட்டு இருக்குது, அதெல்லாம் தடுக்கிறதுக்கான வேலையை பார்ப்பாங்களா? இல்லைன்னா இங்க சாந்தமா ஹிந்துக்கள் நடத்தக்கூடிய இந்த அறப்போராட்டத்துக்கு வந்து நிப்பாங்களா? நாங்க என்ன இந்த அமைதி மார்க்கத்தினர் மாதிரியா போராட்டம் பண்ண போறோம்? இவங்க எல்லாம் இந்த சிஏஏ டைம்ல என்ன மாதிரியான போராட்டம் பண்ணாங்க, ராமர் கோயிலுடைய திறப்பு விழாவின் பொழுது இவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாங்க, அக்னிபத் திட்டத்தின் பொழுது இவங்க என்ன மாதிரியான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களா பண்ணாங்கன்னு நாம பார்த்துட்டு தானே இருந்தோம். நாங்க என்ன அதை மாதிரியா பண்ண போறோம், அதை மாதிரியா ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ண போறோம்? இவனுங்க பண்ற அட்டகாசங்கள் அட்டூழியங்கள் எல்லாத்தையுமே பண்ணிடுவானுங்க. அப்புறமா நாம எல்லாருமே தமிழர்கள், நாம எல்லாருமே தமிழர்கள் அப்படின்ற மாதிரி இவனுங்க உணர்ச்சி பொங்க பேசின உடனே நாம எல்லாருமே அப்படி சாந்தமா அமைதியா போயிடணுமா? இவங்க எல்லாம் கோவில் திருவிழா காலங்கள்ல ரோஸ் மில்க்கு, பாதாம் பால், மோர் இதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த மக்கள், இந்த இளிச்சவாய மக்கள் அப்படியே மயங்கிடுவாங்க. கோவிலுக்கு நாங்க சீர்வரிசை தரோம் சொல்லிட்டு தாம்பால தட்டோட வந்தாங்கன்னா அதை பார்த்தும் இந்த இளிச்சவாய மக்கள் மயங்கிடுவாங்க. அப்புறம் ஹிந்து கோவில்கள் ஏதாச்சும் பிரச்சனை வரும்போது ஹிந்துக்களை கேலி கிண்டல் பண்ற மாதிரி பேசுவாங்க. ஏன்டா இப்படி பேசுறீங்க, ஏன்டா எங்களுடைய கோவில் விவகாரங்களை தலையிடுறீங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாப்பிள்ள நான் ஒண்ணும் உங்களை பத்தி சொல்லலடா, இந்த ஆரிய பிராமணர்களை பத்தி தான் சொல்றேன்னு சொல்லுவானுங்க. உங்களை ஏமாத்தவும் செய்வானுங்க. அப்புறம் ராமர்ல இருந்து கிருஷ்ணர் வரைக்கும் சிவன், விஷ்ணு, பிரம்மா, பார்வதி, லட்சுமி, ஐயப்பன் சொல்லி எல்லாருமே கேலி கிண்டல் பண்ற மாதிரி, நாம வணங்கக்கூடிய தெய்வங்களை நக்கல் நையாண்டி பண்ற மாதிரி ஆபாசமான முறையில கொச்சையா பேசுவானுங்க.
ஏன்டா இப்படி பேசுறீங்கன்னு கேள்வி கேட்டா, ஏய் நான் எங்க உங்களை பேசுறேன், இந்த ஆரிய பிராமணர்கள் உருவாக்கி வச்ச கடவுள்களா தானே சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவானுங்க. நெக்ஸ்ட் கருப்பசாமி, மாடசாமி, எல்லச்சாமின்னு நம்முடைய ஊர் தெய்வங்களையும் காவல் தெய்வங்களும் பத்தி தப்பு தப்பா பேசுவானுங்க. அதுக்கு எதிராக நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, டேய் நான் ஒண்ணும் உங்களை பத்தி பேசலடா, உங்களுடைய மதத்துல இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக தான் நான் பேசுறேன்னு சொல்லுவானுங்க. இது மாதிரிலாம் இவனுங்க பேசுறானுங்க இல்லையா, இவனுங்கள மாதிரியே அவனுங்களுடைய மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி கேள்வி கேளுங்களேன், சும்மா கேட்டுதான் பாருங்களேன். உன்ன சொல்லாடா, உன் மதத்துல இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை தானே கேள்வி கேட்கிறேன்னு சொல்லி பாருங்களேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. எப்போல்லாம் இந்த அமைதி மார்க்கத்தினருக்கு எதிராக இந்து மக்கள் ஒன்றிணைறாங்களோ அப்போல்லாம் தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள், ஊடகவாதிகள் ஒரு சில உருட்டுகளை உருட்ட ஆரம்பிச்சிருவானுங்க. உதாரணத்துக்கு ஒரு 2 ஸ்கிரீன்ஷாட் போடுறோம் பாருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் குழந்தை விநாயகர் கோட்டை கிராமத்தில் உள்ள கருப்பர் கோயில் குடமுழுக்கு விழாவுக்கு சீர்வரிசை எடுத்து வந்த இஸ்லாமிய மக்கள், சீர்வரிசை எடுத்து வந்த இஸ்லாமிய மக்கள். இப்ப இத பாருங்க, மதம் என பிரிந்தது போதும். காரைக்குடியில இஸ்லாமியர்கள் சீர்வரிசையுடன் வருகை தந்து கோயில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்பு. இன்னைக்கு இவனுங்க இத மாதிரி சீர்வரிசையோட வரானுங்கன்னு சொல்லி நீங்க பல்ல இழிச்சுக்கிட்டு நின்னீங்கன்னா நாளைக்கு இந்த இடம் வக்புக்கு சொந்தம்னு வந்து நிப்பானுங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் மத நல்லிணக்கம்னு சொல்லி இந்த அமைதி மார்க்கத்தினருக்கு தான் ஆதரவா போய் நிப்பாங்க. நீங்க எல்லாருமே அனாதையா தான் நிக்கணும். திருப்பரங்குன்றம் முருகன் கோவில்ல ஆட்டை பலி கொடுக்க போறோம், மாட்டை பலி கொடுக்க போறோம், கோழி அறுக்க போறோம் சொல்லிக்கிட்டு இவங்க தான் ஃபர்ஸ்ட் பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சாங்க. அதெல்லாம் அமைதியா நின்று வேடிக்கை பார்த்ததெல்லாம் நீங்க தான். அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, அங்க இருக்கக்கூடிய சமணர் குகையில பச்சை கலர் பெயிண்ட அடிச்சு அதெல்லாம் அவங்களுக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரி மாத்த முயற்சி பண்ணானுங்க. அப்பவும் நீங்க எல்லாருமே அமைதியா தான் இருந்தீங்க. இந்து அமைப்புகளும் பாஜகவினரும் இது குறித்து கேள்வி எழுப்பினதுக்கு அப்புறமா இந்து மக்களுக்கு உணர்வு வந்து இந்துக்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறமா ஒன்றிணைஞ்சதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள், ஊடகவாதிகள், பல யூடியூபர்ஸ்கள் என்ன பண்றாங்க, இப்ப நான் உங்களுக்கு எல்லாம் காமிச்சேன் பாத்தீங்களா நியூஸ் கார்ட்ஸ், இத மாதிரியான செய்தியை இப்ப ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. எங்க அப்பா தாத்தா மாதிரி ஏமாந்து போறதுக்கு இது ஒண்ணும் அந்த காலம் கிடையாது. நாங்களும் அந்த காலத்து மனுஷங்களும் கிடையாது. எங்களுக்கு தெரியும் என்ன வரலாறு, வரலாற்றுல இவங்கெல்லாம் என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். உண்மை என்னன்னு எங்களுக்கு தெரியும். எங்களெல்லாம் உங்களை மாதிரியான ஆட்களால ஏமாத்தவே முடியாது. திருப்பரங்குன்ற மலை முருகன் மலை தான், அது ஹிந்து மலை தான். இஸ்லாம்ங்கிற ஒரு மதம் உருவாவதற்கு முன்னாடியே இங்க இத மாதிரி பல்லாயிரம் கோவில்கள் இருக்கு. சும்மா இந்த டிராமா போடுற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க. இத மாதிரிலாம் பண்ணா உங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகுமே தவிர எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு கிடையவே கிடையாது. இந்த விவகாரத்துல தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஃபுல் போக்கஸ்டா இருக்காரு. அவரு அவருடைய ட்விட்டர் டிபியும் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. அதுவும் அந்த டிபி எப்படி தெரியுமா இருக்கு, அவருடைய கையில வேல் இருக்கிற மாதிரி, முருகருடைய வேல் இருக்கிற மாதிரி.
சும்மாவே அண்ணாமலை அவர்கள் போட்டு பொல பொலன்னு பொழப்பாரு. இப்ப இத மாதிரியான சம்பவங்கள்லாம் பார்த்து அந்த மனுஷன் அமைதியாவா இருப்பாரு? மதுரையில 144 போட்டிருக்காங்க. அங்க ஊரடங்கு உத்தரவு, ஓகேங்களா? அங்க எந்த விதமான போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பேரணிகளோ நடத்தவே கூடாது. ஆனா திமுகவினர் அங்க பேரணி நடத்தியிருக்காங்க. அந்த போட்டோஸை வேற அவங்களே போட்டிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. பி மூர்த்தி அப்படின்ற திமுக நிர்வாகி தான் இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. இந்திய அரசியலில் புது வழியை உருவாக்கி தமிழ்நாடு தனித்துவத்தோடு திகழ காரணமான பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் வாடிப்பட்டியில் மதுரை மத்திய கூட்டுறவு வங்கி கிளை அருகிலிருந்து பேருந்து நிலையம் வரை அமைதி பேரணி நடத்தினோம். அமைதி பேரணி நடத்தினோம். மேலும் அங்குள்ள பேரறிஞரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினோம். ரிமெம்பரிங் அண்ணா அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயம் குறித்து அவரு ட்வீட்டாவும் போட்டிருக்காரு, அந்த போட்டோஸும் போட்டிருக்காரு. இது மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அண்ணாமலை சும்மா இருப்பாரா சொல்லுங்க? அண்ணாமலை சும்மா இருப்பாரா? இந்த ட்வீட்டை ஷேர் பண்ணி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்றும் நாளையும் மதுரையில் 144 தடை உத்தரவு பிறப்பித்திருந்த திமுக அரசு அமைச்சர் மூர்த்தி ஊர்வலத்திற்கு மட்டும் எப்படி அனுமதி வழங்கியது? ஓ, அவர் அமைச்சரா? ஓகே. தமிழகம் முழுவதும் பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் திமுகவினரை சட்ட நடவடிக்கைகளிலிருந்து காப்பாற்றி வருவது போல அமைச்சர் மூர்த்தியையும் சட்ட திட்டங்களுக்கு அப்பாற்பட்டு செயல்பட அனுமதிக்கிறதா திமுக அரசு? திமுகவினர் கூட்டங்களுக்கு மட்டும் அனுமதி வழங்கி பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் போராட்டங்களுக்கு அனுமதி வழங்காமல் பாரபட்சமாக செயல்படும் திமுகவை மாண்புமிகு உயர்நீதிமன்றமே கண்டித்திருக்கிறது. இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி மலையின் புனிதத்தை காக்க இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் ஜனநாயக ரீதியான போராட்டத்தை அறிவித்திருந்த நிலையில் பொதுமக்கள் எழுச்சியை தடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தடை விதித்த திமுக அரசு தமிழகம் முழுவதும் குற்றங்களின் ஊற்றுக்கண்ணாக இருக்கும் திமுகவினர் ஊர்வலத்தை அனுமதித்திருப்பது ஜனநாயகத்தையே கேலிக்குரியதாக்கி இருக்கிறது. நாட்டின் சட்டங்களை காற்றில் பறக்கவிட்டு வரம்பு மீறி செயல்பட்டு கொண்டிருக்கும் திமுக அரசு இதற்கான விலையை நிச்சயம் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி காட்டமாகவே நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதுக்கெல்லாம் நடுவுல இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் இருக்கா இல்லையா, அவ என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்களேன். அவசரம், திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் மத கலவரத்தை தூண்ட சங்கிகள் திட்டமிட்டுள்ள நிலையில் தமிழ்நாடு அரசு உடனடியாக ஒரு நல்லிணக்க குழுவை அமைத்தால் நன்று. நல்லிணக்கத்தை விரும்பும் மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர், ஆலிம்கள், மார்க்க அறிஞர்கள், வியாபாரிகள் சங்க பிரதிநிதிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பத்திரிகையாளர்கள், நீதித்துறையை சார்ந்தோர் போன்றோரை உள்ளடக்கிய குழு அங்கே சென்று மக்கள் ஒற்றுமையாக இருப்பதை உறுதிப்படுத்தி அதை உலகிற்கு சொல்லி மதவாதிகளை மட்டும் தனிமைப்படுத்தி மத கலவரத்தை தடுத்திட வேண்டும். மண்டைக்காடு கலவரத்தின் போது தவத்திரு குன்றக்குடி அடிகளார் உள்ளிட்டோர் அடங்கிய குழு களமிறங்கிய பிறகே அமைதி திரும்பியது.
கோவை கார் சிலிண்டர் குண்டு வெடித்த நிலையில் இருதரப்பும் கூடி பேசியதால் மதவாதிகளின் சதி தோற்று போனது. இங்கே தொடக்கத்திலேயே அதை செய்வது நல்லது அப்படின்ற மாதிரி இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் இப்பேற்பட்ட ஒரு ட்வீட்டா போட்டிருக்கான். இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் கிட்ட ஒரே ஒரு கேள்வியை மட்டும் தான் கேட்கணும். நம்முடைய தமிழ்நாடு சுற்றுலாத்துறை இருக்கு இல்லையா, அவங்களே சொல்றாங்க இவங்கெல்லாம் சொல்ற இந்த சிக்கந்தரை புதைச்சது கோரிப்பாளையம்லன்னு. அப்புறம் எப்படி இங்க திருப்பரங்குன்ற மலையில சிக்கந்தருடைய தர்கா வந்ததுன்னு இவங்க சொல்றாங்க? அவனுங்களா எங்களுடைய வழிபாட்டு தலங்களை ஆட்டையை போட பாப்பானுங்க, ஆட்டையை போடுறதுக்காக வருவானுங்க. அதை நாம எதிர்த்து கேள்வி கேட்டா நாம எல்லாருமே மதவெறி பிடிச்சவங்களா, நாம எல்லாருமே சங்கிகளா? டேய் சீப்பு செந்தில், ஒழுங்கு மரியாதையா என்ன நடந்ததோ அதை பத்தி பேசு. இதுக்கு முன்னாடி நீ ஜேர்னலிஸ்டா தானே இருந்த, ஒரு ஜேர்னலிஸ்ட் இப்படிதான் பேசுவானா? ரைட்டு. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. கிளாம்பாக்கத்தில் இளம்பெண் கடத்தல். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து 19 வயது இளம்பெண் ஆட்டோவில் கடத்தல். பல்லாவரம் உதவி ஆணையர் தலைமையில் ஆட்டோவை பின்தொடர்ந்து சென்ற போலீசார் கோயம்பேடு மாதா கோவில் தெரு அருகே இளம்பெண்ணை விட்டுவிட்டு ஆட்டோவில் வந்தவர்கள் தப்பி ஓட்டம். இளம்பெண்ணை மீட்ட போலீசார் தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகத்தில் வைத்து விசாரணை. தமிழகத்துல சென்னையில இப்போ இத பாருங்க, திணறும் மைனாரிட்டி பாஜக அரசு. பாஜக அரச மைனாரிட்டி அரசுன்னு சொல்றாங்க. மக்களவையில் மகா கும்பமேளா உயிரிழப்புகள் குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சிகள் அமளி. எதிர்க்கட்சிகளின் அமளியால் ஒரு நாள் கூட முறையாக மக்களவையை நடத்த முடியாமல் திணறும் மைனாரிட்டி பாஜக அரசு அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய இந்த நியூஸ் சேனல்ல இப்படி ஒரு செய்தியை போட்டிருக்காங்க. இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வரத்துக்கு காரணமா இருந்த சசிகலா அவர்களே உதாசீனப்படுத்தினாரு. ஆனாலும் அந்த நேரத்துல மத்திய அரசும் பாஜகவும் மோடி அவர்களும் எடப்பாடிக்கு ஆதரவாக நின்னாங்க. இதுக்கெல்லாம் கைமாறாதான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இத மாதிரி பாஜக அரச மைனாரிட்டி அரசுன்னு சொல்றாரு. இவங்களுடைய புத்தியை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அப்பவே இவங்க கூட எல்லாம் கூட்டணி வச்சுக்க தேவையில்லை, இவங்க நமக்கு தேவையில்லைன்னு அண்ணாமலை அவர்கள் முன்னாடியே சொல்லி வெளியே வந்துட்டாரு. இந்த இடத்துல நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இப்பவும் ஒரு சில பாஜகவினர், பாஜக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் அதிமுக கூட நாம கூட்டணி வச்சுக்கணும், அதிமுக கூட நாம போகணும்லாம் பேசிக்கிறாங்க இல்லையா? தயவு செய்து இதை கொஞ்சம் பாருங்க, அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றதெல்லாம் பாருங்க. இவ்வளவு கேவலமா பேசின ஒருத்தருடைய தயவால தான் நீங்க எம்எல்ஏ ஆகணுமா? சொல்லுங்க, எம்எல்ஏ ஆகணுமா? கடைசியாக இதை பாருங்க, முகூர்த்த நேரத்திற்காக காத்திருக்கிறீர்களா? ஒருவரை வெளிநாட்டவர் என்று அறிவித்தவுடன் அடுத்த சட்ட நடவடிக்கையை நீங்கள் எடுக்க வேண்டும். சட்டவிரோதமாக தங்கி இருந்த வெளிநாட்டவர்களை எப்போதுமே தடுப்பு காவலில் வைத்திருக்க முடியாது. அஸ்ஸாமில் பல வெளிநாட்டவர் தடுப்பு காவல் மையங்கள் உள்ளன. எத்தனை பேரை நீங்கள் நாடு கடத்தியுள்ளீர்கள்? சட்டவிரோதமாக தங்கியிருந்த வெளிநாட்டினர் 63 பேரை ஏன் இன்னும் நாடு கடத்தவில்லை என்று அஸ்ஸாம் அரசுக்கு உச்ச நீதிமன்றம் கேள்வி. முகூர்த்த நேரத்திற்காக காத்திருக்கிறீர்களா என்றும் நீதிபதிகள் காட்டம். அதாவது ஒருத்தர் இல்லீகலா நம்ம நாட்டுக்குள்ள வரானா அவனை ஃபர்ஸ்ட் நாடு கடத்துங்க. இத மாதிரி அவனை தடுப்பு காவல்ல வச்சு என்ன பிரயோஜனம்? அதனால நம்ம நாட்டுக்கு தான் நஷ்டம். இத மாதிரி ஒருத்தன் வெளிநாட்டை சேர்ந்தவன் அவன் இல்லீகலா இந்த நாட்டுல இருக்கானா முதல்ல அவனை இந்த நாட்டை விட்டு துரத்துங்க, அவன் நாடு கடத்துங்க. அதை விட்டுட்டு ஏன் இன்னமும் அவனை வச்சிருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அஸ்ஸாம் அரசை பார்த்து உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு. உச்ச நீதிமன்றம். நம்ம தமிழகத்திலையும் பல வங்கதேசத்தினரை கைது செஞ்சாங்க. பட் அந்த வங்கதேசத்தினர் எங்க போனானுங்கன்னே தெரியல. தப்பிச்சிட்டானுங்க, எஸ்கேப் ஆயிட்டானுங்க. எங்க போனானுங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியல. அதை பத்தியும் நீதிமன்றத்துல பேசியிருக்காங்க. ரொம்ப காட்டமாவே நம்முடைய அரசை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அந்த விவகாரத்திற்கு இந்த திராவிட மாடல் அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க தெரியல. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.